எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். மடப்புரம் காளியை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஏன்னா அவள் என்னோடய வாழ்க்கையில் பயங்கரமான மிராக்களை எல்லாம் உண்டு பண்ணியிருக்கா. சக்தி வாய்ந்த தெய்வம். நிறைய பேருக்கு அவள் நல்லது நிறையா பண்ணியிருக்கா. எத்தனையோ ஆயிரம் சொல்லவே வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிள் நான் சொன்னதுக்கப்புறம் அவளுக்கெல்லாம் நிறைய நல்லது நடந்திருக்கு. நான் ஸ்பெசிஃபிக்காக என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, கோவிலுக்கு போகும்பொழுது உண்டியலில் காசை போடாமல் அவள்கிட்ட 51ஓ 101ஓ 21ஓ 11ஓ உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அதை அவள்கிட்ட கொடுத்துட்டு அவள் பாதத்தில் வைங்கோ, அங்கேருந்து 2 ரூபா 1 ரூபா காசு எடுத்து கொடுங்கோ அப்படின்னு கேளுங்கோ. நீங்கள் அவள் அந்த காசு எடுத்து கொடுத்தா அதை பத்திரமா நீங்கள் உங்கள் அந்த ஒரு கவரில் விபூதியை கொஞ்சம் போட்டு அவள் கொடுக்குற விபூதியிலேயே போட்டு அதை அந்த காசை கவரில் போட்டு அப்படியே நான் எடுத்து வச்சுருவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னா வாழ்க்கையில் நான் சத்தியமாக சொல்கிறேன், 100% சொல்கிறேன், கையில் காசு பணம் கண்டிப்பான முறையில் புரண்டு கொண்டு இருக்கும். ஓஹோன்னு வரும், கொட்டுன்னு சொல்லலை, கொட்டினா சந்தோஷம். பட் அது நம்மளுக்கு ஐயோ காசே இல்லையே எப்படி தவிக்கிறோமே அந்த மாதிரி ஃபீல் சத்தியமாக இருக்காது. கிராஜுவலாக நமக்கு ஓரளவுக்கு காசு பணம் கையில் வந்துக்கிட்டே இருக்கும், கூடிக்கிட்டே இருக்கும். 10 ரூபா இருந்ததுன்னா அடுத்து 20 30 ரூபா இருக்கும், அப்புறம் 50 ரூபா வரும், அப்புறம் 100 ரூபா கையில் இருக்க மாதிரியே இருக்கும் எப்போவுமே. அந்த மாதிரி கூடிக்கிட்டே போகுமே தவிர சத்தியமான முறையில் குறையவே குறையாது. ஏன்னா அப்பேற்பட்ட தெய்வம் அவள். அவளுடைய கோவிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் போயிட்டு வந்துருங்கோ. அத்தனை நல்லது நமக்கு கண்டிப்பான முறையில் நடக்கும். அதுக்கப்புறமா அவள் நம்மளை மட்டும்தான் பார்த்துட்டு இருப்போம். அனாவசியமான பயமா கயமா நமக்கு ஒன்றுமே இருக்காது. நம்மளை அறியாமல் ஒரு தைரியம் ஒன்று வரும் நமக்கு. அதனால தயவு பண்ணி யாரும் பயப்படவே வேண்டாம். அவளுடைய பாதத்தை தூரக்க இருந்தாலும் பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க. நான் எனக்கு 27 28 வயசு இருக்கும்போது ரொம்ப கல்யாணம் ஒன்றுமே மனுஷன் யாருமே இல்லை எனக்கு. எங்கள் ஆத்துலேயே கொஞ்சம் கஷ்டமான நிலமை, அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அவள் கோவில் வாசலில் போய் நின்று, மேபி நான் உங்கள் எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவள் கோவில் வாசலில் போய் நின்று உன் கோவிலுக்கு வந்தால் நல்லதுன்னு சொல்கிறாம்மா. ஒரே மாதம் 4 வாரம் எவ்ரி சண்டே போயிட்டு வந்தேன். 4வது சண்டேக்குள்ளே எனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்து. 10 காசு கையில் இல்லாமல் இது மிராக்கள் யார் பண்ணிப்பா? ஆனால் எனக்கு நடந்தது, சத்தியமாக சொல்கிறேன். உடனே தங்கம் போல் பொண்ணு பிறந்தது. என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. இப்போ அவளுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கு. அவள் தான், நான் என்ன, அவளே தான் உன் மடியில் நான் பிறந்து உருளொண்டின் அவளே வந்து பொண்ணாக பிறந்திருக்கா எனக்கு. நான் அப்படி தான் நினப்பேன். எனக்கு சொப்பனம் முதற்கொண்டு வந்தது. என் பொண்ணு 8வது மாதம் இருக்கும் பொழுது என்னோட அனுகிரகத்தில் அவள் பிறக்கிறா உனக்கு அப்படின்னு சொப்பனம் வந்தது எனக்கு. இந்த மாதிரி எல்லாட்டையும் வந்து தெய்வம் பேசுமா என்னன்னு எனக்கு தெரியல. இப்போ சத்தியமாக சொல்கிறேன், மனசார சொல்கிறேன். நான் அவளை நம்பி நம்ம வேண்டின்றோம்னாக்கா இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக தான் போகிறது.
ஒன்று ரெண்டு நிறைவேறாத ஆசைகள் எனக்கும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருக்கட்டும், ஏதோ தெய்வம் நமக்கு இந்த மட்டுமாவது நினச்சி இல்லையே இல்லையேன்னு நினச்சி நம்ம அழுதுன்னு இருக்கிறத விட ஏதோ இந்த மட்டும் இருக்கேன்னு நம்ம நினச்சி பாருங்களேன், ஒரு சந்தோஷம் மனசில் கண்டிப்பாக வரும். ஏன்னா மனசு அப்படிங்கிறது தான் நம்ம நினைக்கிறது மட்டும்தான் இருக்குது. ஐஸ்வர்யத்துலேருந்து ஆரோக்கியத்துலேருந்து எல்லாமே நம்ம நினைக்கிறதுல தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த மட்டுமாவது என்னை வச்சிருக்கியே அப்படின்னு ஒரு சில நேரத்தில் நானே வருத்தப்படுவேன். இத்தனை வருஷம் ஆச்சு எனக்கு அந்த காரியம் நிறைவேறலையம்மா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்கேன். பட் இருந்தாலும் கோச்சுக்கெல்லாம் மாட்டேன் அவள்கிட்ட. நான் ஒரு சில ரொம்ப முதல்ல எல்லாம் நான் ரொம்ப என்னை எதுவுமே இல்லாமல் நின்ன போதெல்லாம் நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அந்த சின்ன வயசுலலாம் சொல்கிறேன். ஆனால் நாம் கஷ்டப்பட்ட மாதிரி நிறைய பேர் பட்டிருப்பாளா என்னன்னு எனக்கு தெரியலை. நிறைய நான் பட்டிருக்கேன். இப்போ அதுக்கேற்ற மாதிரி ஓரளவுக்கு தெய்வம் நன்னாவே வச்சிருக்கு. ஸோ அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா, அவள் வாசலில் போய் நம்ம நின்றுட்டோம்னாக்கா கண்டிப்பாக அவள் நமக்கு நல்லதை மட்டுமே பண்ணுவாள். அவள் வந்துட்டு எனக்கு நான் தான் வேணும்னு, நீ எனக்கு மாப்பிள்ளை பாரு, நான் உன்னோட பொண்ணு, இப்போ உன் பேத்தி உனக்கு இப்போ கொள்ளு பேத்தி வந்துட்டா, இப்படி தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி மனசார நம்ம அவளை வேண்டின்றோம்னாக்க 100% நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்மளை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருப்பா. ஐயோ இந்த குழந்தை இங்கே போகிறது, இவளுக்கு ஒன்றும் ஆயிடப்படாத, இவ அங்கே இருக்காள, இவளுக்கு ஒன்றும் நடக்கப்படாத, இந்த மாதிரி அவள் நம்மளை வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிருவா. ஸோ அதனால் அவளை மனசார வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது தயவு பண்ணி மடப்புரம் கோவிலுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழ மாலையை வாங்கி சாத்திட்டு அந்த மாலையை கொண்டு போய் உங்காத்து தின்ன இதில் நிலவாசப்பட்டியில் கட்டுங்கோளேன். அத்தனை பிரச்சனைகளும் அத்தனை பயங்களும் தெரித்து ஓடும். நல்லது மட்டுமே நடக்கும்.